போயிட்டு இருக்க நிகழ்ச்சி. எப்பயுமே வந்து ஒரு ஸ்கூல்னாலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பசங்களோட டிசிப்ளின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஸ்கூலுக்கு நான் வந்து பார்க்கும்போது தெரியுது, ஒவ்வொரு பசங்களும் அப்படி ப்ராப்பராக வந்து டான்ஸ் ஆடிட்டு அப்படி ப்ராப்பராக ஃபோட்டோக்கெலாம் போஸ்ட் கொடுத்துட்டு சூப்பராக போகிறாங்க, சூப்பராக ஆடுறாங்க எல்லாருமே. முதல்ல பிரின்சிபல் சாரை பற்றி சொல்லி ஆகணும். பிரின்சிபல் சார் என்னன்னா, இந்த ஸ்கூலுக்கு அவர் சீட்டு போடுறது கூட மேட்டர் இல்லை, அடிக்கிற வெயில கோட்டு போட்டிருக்காரு பாருங்க, அதுதான் மிகப்பெரிய மேட்ரு. எனக்கே பயம் வந்துச்சு. சரி, அவரை ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது அந்த பாண்டியன் ஸ்டோர்ல ஒரு மாதிரி ரக்கிடான வில்லன் மாதிரி இருப்பாரு போல அப்படின்னு நினைச்சேன். ஆனா பழகி பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, பாக்கியலட்சுமியில வர மாமனார் மாதிரி அவ்வளவு சாஃப்ட்டுன்னு. ரொம்ப அற்புதமான ஒரு ஜாலியான கேரக்டர். அதாவது விக்கி சிவானா ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாரு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு மனிதர். ரொம்ப நன்றி சார். உட்காருங்க சார், எனக்கே பயமா இருக்கு சார். அதாவது இந்த ரக்ஷனா பத்தி சொல்லி ஆகணும். சொன்னா எனக்கு ஏதோ வயசாயிடுச்சுங்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஏன்னா ரக்ஷனா நாங்கள் சின்ன பொண்ணா பார்த்தோம், இன்னைக்கு அவங்க இவ்வளோ பெருசு வளர்ந்துட்டாங்க, நீங்க இன்னும் அப்படியே இருக்கீங்கன்னு கேட்காதீங்க. எனக்கும் வயசாகல, நானும் யூத்து தான். ஸோ ரக்ஷனா குழந்தையா பார்த்தோம், இன்னைக்கு வந்து அவங்க ட்ரஸ்டியா இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Best wishes for the NEET, வாழ்த்துக்கள், சந்தோஷமா பண்ணுங்க. எப்பவுமே பசங்களுக்கு, ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு கஷ்டம் என்னன்னு கேட்டா, என்னம்மா ஹோம்ஒர்க் கொடுக்குறதா, இது படிக்கிறது, அதெல்லாம் தாண்டி ஒரு கஷ்டம் இருக்கு. இந்த பிடி பீரியடை மேக்ஸ் டீச்சர் கடை வாங்கினா ஒரு கஷ்டம் வரும். அதுதான் மிகப்பெரிய கஷ்டம் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒவ்வொரு ஸ்கூல்லையும் இந்த பிரச்சனை எவ்வளவு பேர் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? அப்படியா? பாத்தீங்களா, அந்த பொண்ணு தூக்கிட்டு இல்லைண்ணே அப்படின்னுச்சு. சூப்பர். எப்பயுமே வந்து இந்த ஸ்கூல் பசங்களை வந்து படிக்க மாட்றாங்க, ஃபோன் நோண்டிட்டு இருக்காங்க, அவங்க வந்து யாருமே வந்து அட்டென்ஷனாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கு ஒரு விஷயம் நான் கடைசியாக சொல்கிறேன். பிரின்சிபல் சார், ஆக்சுவலாக உங்ககிட்ட ஒரே டவுட் மட்டும் கேட்கணும் சார். நீங்கள் உட்காருங்க சார். நீங்கள் வேற டான் படம் எஸ்.ஜே. சூர்யா மாதிரி கோட்லாம் போட்டுருக்கீங்க, எனக்கே பயமா இருக்கு சார். இதை வந்து நான் ஸ்கூல் படிக்கும் போது எங்கள் ஹெட்மாஸ்டர்கிட்ட கேட்டேன். அவர் வந்து 8 நாள் என்னை சஸ்பெண்ட் பண்ணிட்டாரு. அந்த கேள்வி மட்டும் கேட்டுக்கலாமா சார்? எனக்கு ரொம்ப நாளாக டவுட்டு. இப்போ டீச்சர்ஸ் நீங்கள் மட்டும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கு ஒவ்வொரு டீச்சர் எடுக்கிறீங்க, ஆனால் ஒரு பையன் பொண்ணு மட்டும் எல்லா சப்ஜெக்டையும் படிக்கணும், எப்படி படிக்க முடியுதுன்னு எனக்கு தெரியல. பட்டு படிச்சு தான் ஆகணும். சார் வேற முறைக்கிறாரு. கண்டிப்பாக எப்பயுமே வந்து உங்களுக்குள்ள இருக்க இண்டிவிஜுவாலிட்டியை மட்டும் தயவு செய்து விட்டுறாதீங்க. பிடிச்சி வச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு படிக்காதீங்க, பிடிச்சதை சந்தோஷமா படிங்க, ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக இருங்க. எப்பயுமே ஏதாவது ஒரு ஸ்கூலுக்கு போனால் மோட்டிவேஷனாக பேசுங்க, மோட்டிவேஷனாக பேசுங்கன்னு சொல்லுவாங்க. எனக்கு மோட்டிவேஷனாக ஒரே ஒரு கதை மட்டும் தான், என் லைஃப்பில் நான் பார்த்தோட கதை மட்டும் தான் தெரியும். அதை சொல்கிறேன், பிடிச்சிருந்தா எடுத்துக்கங்க. ஏன்னா இப்போ பசங்க படிக்க மாட்டாங்க, ஃபோன் நோண்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்கறனால அவங்களுக்கு ஒரு கதை.
என் கூட நான் 10th படிக்கும்போது என் கூட ஒருத்தர் படிச்சாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்போர்ட்ஸ் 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 ஃபுல்லாக ஸ்போர்ட்ஸுக்கே போயிட்டு இருப்பாரு. கடைசி ரிவிஷன் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா 500க்கு 212 மார்க் தான் எடுத்தார். எல்லாருமே சொல்லிட்டாங்க, இந்த பையன் படிக்க மாட்டான், அவ்வளோதான், இந்த பையனால் முடியாது, ஃபுல்லாக விளையாட்டு விளையாட்டுன்னு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லேயே இருக்கான், படிக்க மாட்டான்னு சொன்னார். சரி, அந்த பையன் என்ன பண்ணா, அவங்க வீட்டில் சொல்கிறாங்க, 400க்கு மேலே நீ மார்க் எடுத்துட்டு என்ன வேணால் பண்ணுப்பா, நீ பாரு பண்ணுறாங்க. 45 நாள் தான் இருக்குது எக்ஸாமுக்கு. சரி, அந்த பையன் சரி ஓகே நம்ம படிக்கலாம்னு சொல்லிட்டு படிக்கிறான். அப்போ இந்த ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து படிக்கிறது, இந்த இருக்கிறதுலே மிகப்பெரிய கஷ்டம் என்னன்னா, ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான், படிக்கல படிக்கலன்னு சொல்லிட்டு நாளைக்கு வந்து ஃபர்ஸ்ட் மார்க் எடுப்பான். அவன் ஒரு கேட்டகரி. இன்னொரு கேட்டகரி என்னன்னா, இங்கிலீஷ் எக்ஸாமுக்கு மேக்ஸ் படிச்சுட்டு வந்து மாட்டிக்கிட்டு ஃபெயில் ஆவான். இப்படி ரெண்டு கேட்டகரி இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி இவன் என்ன பண்றான்னா, இவன் வந்து சரி ஓகேன்னு சொல்லிட்டு இந்த 45 நாள் உட்காந்து ஃபுல்லாலாம் படிக்காம டெய்லி 2 மணி நேரம் தான் படிக்கிறான். பாக்கி எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே பண்றான். இப்படியே போயிட்டே இருக்கு. எக்ஸாம் வருது, எக்ஸாம் எழுதுறான். நாளைக்கு ரிசல்ட், இன்னைக்கு நைட்லேருந்து அவனுக்கு உடம்பெல்லாம் சூடாகுது. ஆனால் அந்த 45 நாளும் அந்த படிக்கிற 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் கான்சன்ட்ரேஷனாக உட்காந்து படிக்கிறான். காலையில் ரிசல்ட் வருது. ரிசல்ட் வந்து ஸ்கூல்லேருந்து ஃபோன் வருது, நீங்கள் வந்து 419 419 மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவனுக்கு பயங்கர ஷாக்கு. நம்ம 419 212 மார்க் தான் எடுத்தோம், 45 நாள் அந்த 3 மணி நேரம் தான் அவன் ஃபுல்லாக உட்காந்து படித்தோம். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவனு ஸ்கூலுக்கு வாங்கன்றாங்க. ஸ்கூலுக்கு போகிறான். பார்த்தா மாலை ஸ்வீட்லாம் வச்சுட்டு வெயிட் பண்ணுறாங்க. எதுக்கு மாலை ஸ்வீட் யாருக்குன்னு கேட்குறான். உனக்கு தான்ப்பா அப்படின்றாங்க. எதுக்கு எனக்கு அப்படின்னு. நீ தானே மார்க் எடுத்திருக்க. நான் 419 தானே மார்க் எடுத்திருக்கேன். ஆமாம், 419 தானே எடுத்திருக்கேன். இல்லை, நீ 419 இல்லை, 490 490 மார்க் எடுத்திருக்க அப்படின்னாங்க. அந்த பையன் வேறு யாரும் இல்லை, அந்த பையன் நான் தான். ஸோ என் லைஃப்ல நான் அனுபவிச்ச கதை தான் இது. ஏன்னா லாஸ்ட் ரிவிஷனுக்கு ஒரு 40 நாள் முடி உன்னால் முடியாது, படிக்க முடியாதுன்னு சொன்னாங்க. சரி, நம்மளால முடியாத முடிச்சு காட்டுறதா மேடம்னு சொல்லிட்டு 45 நாள் நான் ஃபுல்லாக உட்காந்து படிக்கல. ஒரு 3 மணி நேரம் 3.5 மணி நேரம் உட்காந்து ஸ்கூல் டாப்பர் ஆனேன். ஆக்சுவலாக அப்போ வந்து எங்கள் சொந்தக்காரங்களாம் முடியாது முடியாதுன்னு சொன்னாங்க. ஒன்னே ஒன்று சொல்கிறேன், பேரண்ட்ஸுக்கு மட்டும் என்னால் முடிஞ்சது. பைத்தியக்கார பேச்சை கூட கேளுங்க, ஆனால் சொந்தக்காரங்க பேச்சை கேட்டு குழந்தைங்களோட லைஃப்பை வீணாக்கிடாதீங்க. ஸோ அவங்களுக்கு என்ன ஆகும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அவங்க பண்ண ப்ரெஷரில் தான் எனக்கே வந்து சரி ஓகே ஏதாவது பண்ணணும். 45 நாள் வந்து நான் அப்படியே படிச்சு இது பண்ணேன். பட் இருந்தாலும் இங்கே இருக்கிற பசங்க எல்லாருமே ரொம்ப என்னை விட அறிவுலையும் சரி திறமையிலையும் சரி ரொம்ப ரொம்ப பெரிய லெவலில் இருக்கீங்க. கண்டிப்பாக நம்மளுடைய ஹில்டன் ஸ்கூல் வந்து இன்னும் மென்மேலும் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். காரணம் இங்கே இருக்கிற டீச்சர்ஸ் தான் முக்கியமான காரணம். ஒவ்வொரு டீச்சரும் வந்து ஒவ்வொரு சூப்பர். அதை தாண்டி நான் ஒருத்தவங்களை பற்றி சொல்லி ஆகணும், மாலா மேடம் பற்றி நான் சொல்லி ஆகணும். வந்துக்கிட்டு இருக்காங்க மேடம், நான் சும்மா தான் கை காட்டினேன், நீங்கள் என்ன நினச்சிங்களா? ஓகே, அவங்களும் கை காட்டிட்டாங்க. சூப்பர் மேடம், செம்மையாக இருக்கீங்க மேடம், எல்லோ சாரியில். Thank you madam. ஆக்சுவலாக மாலா மேடம்க்கு வந்து நிறைய சொல்லி ஆகணும். ஏன்னா ஆரம்பத்துலேருந்து அவங்க பர்த்டேக்கு நிறைய போயிருக்கிறேன். இன்றைக்கி வந்து சொன்னாங்க ஒரு ஸ்கூல் இருக்கும், நீங்கள் போய் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்னாங்க. ரொம்ப சூப்பராக இல்லை, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது இங்கே இருக்கிற எல்லாருமே.
ரொம்ப சந்தோஷம். பேரண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் இவ்வளோ விஷயம் என்கரேஜ் பண்ணி பசங்களை பண்ண வைக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பேரண்ட்ஸ்க்கு ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். Thank you. இப்படி பசங்களை வந்து இவ்வளோ விஷயங்கள் பண்ண வச்சு நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ண வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much, thank you. எங்களை மாதிரி ஆட்கள்லாம் வராங்கன்னா எந்த விதமான பேக்ரவுண்டுமே கிடையாது. ரசிகராக கைத்தட்டலும் உற்சாகமாக தான் கொண்டு வருது. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் இல்லாமல் நாங்கள். Thank you so much. Love you, love you, love you. ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமா இருங்க. Thank you, love you, love you, love you.